அவ்வளோ சிறப்பான ஒரு ராசி இந்த மாதத்தில் இவங்களுக்கு பொற்காலம்னு சொல்லலாம். எதை எடுத்தாலும் வெற்றி தான். சொத்து வாங்கினது வாங்கினபடியே இருக்கும். எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கக்கூடியது தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் வர்த்தகத்தை எடுத்திங்கன்னா அருமையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். அவ்வளோ வியாபாரம் பண்ணுவாங்க. இப்போ ஒன்று ஐம்பது கோடி வியாபாரம் பண்ணாங்க, நூறு கோடி பண்ணுவாங்க. சரி, இதே சமயத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சாதாரண ஒரு டீ கடை வச்சுருந்தா கூட சரி, பத்து லிட்டர் பால் வச்சா அன்றைக்கி இருபது லிட்டர் ஓடும். அஞ்சு பாக்கெட் சிகரெட் விற்றாங்களா பதினஞ்சு பாக்கெட் சிகரெட் விற்பாங்க. அந்த மாதிரி அந்தந்த துறையில் அவங்களுடைய ஜாதகப்படி என்ன செய்கிறாங்களோ அதில் பல மடங்குகள் ஈட்டக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அந்த மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இவர்கள்லாம் வந்து எல்லாம் அல்ல குருவினுடைய அருளோடும் அன்னை ஸ்ரீ மூகாம்பிகையின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் வீராஞ்சநேயரின் அருளோடும் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எம்டிவி நேயர்களுக்கும் அனைத்து உலக மக்கள் அனைவருக்கும் அடியேன் ராணிப்பேட்டை மணியரின் பணிவான வணக்கத்தை சொல்லி இந்த பங்குனி மாத பலன்களை எனது கண்ணோட்டத்தில் எனக்கு அறிந்த கடுகளவு உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் காலபுருஷ தத்துவத்தின்படி கிரகங்கள் என்ன சொல்கிறது என்று கேட்டால், பொதுவாகவே தெய்வ பக்தியும் தொழில் வல்லமையும் படைத்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இந்த பன்னிரெண்டு ராசிகள்லேயே இந்த பங்குனி மாதம் பொற்காலம்னு சொன்னால் தனுசு ராசிக்காரர்களுக்கு தான் சொல்ல முடியும். அவ்வளோ சிறப்பான ஒரு ராசி இந்த மாதத்தில் இவங்களுக்கு பொற்காலம்னு சொல்லலாம். எதை எடுத்தாலும் வெற்றி தான். சொத்து வாங்கினது வாங்கினபடியே இருக்கும். சரி, எல்லாரும் வாங்குவாங்களா? சொத்து கண்டிப்பாக வாங்குவீர்கள். இல்லைன்னா கோல்டு வாங்குவீர்கள். ஏதோ விதத்தில் நம்மளுடைய ஒரு முதலீடு, நம்முடைய சொத்து சேகரிக்கிறதுக்கு எதுவாக இருக்கலாம், பூமியாக இருக்கலாம், கோல்டாக இருக்கலாம், அந்த வெள்ளியாக இருக்கலாம். அந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல நம்மளுடைய வீட்டுக்கு சேகரிப்புங்கிற சேமிப்புங்கிறது கண்டிப்பாக இருக்கும். கூடுமான வரைக்கும் ஒரு புதிய நிகழ்ச்சிகள், கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். நிறைய வீடுகள் கட்டி முடிக்கிற தருவாயில் இருக்கும். இல்லைன்னா அதுக்கு அதேமாதிரி பூமிகள் வாங்குவதற்கோ, கட்டின வீட்டை வாங்குவதற்கோ, நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடந்ததற்கோ எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கக்கூடியது தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் வர்த்தகத்தை எடுத்திங்கன்னா அருமையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். அவ்வளோ வியாபாரம் பண்ணுவாங்க. இப்போ ஒன்று ஐம்பது கோடி வியாபாரம் பண்ணாங்க, நூறு கோடி பண்ணுவாங்க. சரி, இதே சமயத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சிஇஓவாக இருப்பாங்க, உயர்ந்த போஸ்ட்டில் இருப்பாங்க, ஜிஎம்மாக இருப்பாங்க, பிரசிடெண்ட்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க வேலையை சரியாக ஆனர் பண்ணி அந்த நிறுவனத்தில் நல்ல பேர் வாங்க முடியும்.
அவங்களுடைய இலக்கை அடைஞ்சு கம்பெனிலேருந்து நல்ல பேர் வாங்குவாங்க. அவருக்கு அதனால் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் அவருக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தனுசு ராசியில் வேலையில் இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருப்பாங்க. அதுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களோ அதுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கக்கூடிய பணங்களோ அதுக்கு கிடைக்கும். வர்த்தகத்தில் செய்யக்கூடியவங்களுக்கு இரு மடங்காகும் என்பது சொல்லலாம். சொத்துக்கள் இப்போ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சுபிட்சமாக இருக்கக்கூடியது. வீட்டில் சுபிட்சம், மங்களகரமான செய்திகள், கல்யாணம், காது குத்துறது, சீமந்தம், இதெல்லாம் நடந்துட்டுருக்கும். இது ஒரு பக்கம். ஒரு பக்கம் வீடு கட்டிகிட்டு இருப்பாங்க. எல்லா நிகழ்ச்சியும் கலந்து நடக்கும். அதனால் இப்போது தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு வர்த்தகத்தில் இருப்பவங்களுக்கு நல்ல வர்த்தகமும், உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நல்ல உத்தியோக சூழ்நிலையும், இல்லத்தரசிகளாக இருக்கிறவங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியும், அவர் எதிர்பார்த்ததெல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. தனுசு ராசியில் பிறந்து வீட்டில் ஒருத்தர் இருந்தாங்கன்னா அவர் கணவர்கிட்ட பொதுவாக அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க? பெருவாக இல்லத்தரசிகள் தங்கம், வெள்ளி, கோல்டு, தங்கம், சாரி, வீடு, இந்த மூணும் கொடுத்தீங்கன்னா இவங்க தான் நல்ல புருஷன் சொல்லுவாங்க. பொதுவாக பேசிக்காக எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல கணவர் அப்படின்னு ஒரு வீட்டில் உள்ள லேடிஸுங்க சொல்லணுன்னா யாரை சொல்லுவாங்கன்னு கேட்டால், நீங்கள் நூறு கோடி ரூபாய் கம்பெனி கட்டினா கூட அவங்க பெருமைப்பட மாட்டாங்க, சந்தோஷப்பட மாட்டாங்க. எனக்கு என்ன பெனிஃபிட்னு பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது தனுசு ராசியில் இருக்கிறவங்க பொதுவாகவே எந்த ஒரு பெண்மணியாக இருக்கட்டும், இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், அவங்க எதிர்பார்க்குறது என்ன? ட்ரெஸ்ஸு, அது சுடிதாரோ ஒரு சேரீயோ, கோல்டு, வீடு, இந்த மூணும் வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் தான் நல்ல கணவர்னு சொல்லுவாங்க பொதுவாக. அந்த மாதிரி தனுசு ராசியில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு எல்லாமே அமைஞ்சிரும் இந்த மாதம். இவர் கேட்டதை வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தனுசு ராசியுடைய சுபிட்சமாக இருக்கக்கூடிய நேரம் இது. இது படிக்கக்கூடியவர்கள் நல்ல மார்க் எடுத்துருவாங்க. வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். வர்த்தகத்தில் ஜெயிக்கக்கூடியது. குறிப்பாக அரசியலில் இருக்கவங்களுக்கு டபுள் மடங்கு. சில பேர் சொல்கிறாங்கல்ல, அரசியலில் ஒரு அமைச்சராக இருப்பார், இன்னொரு அமைச்சரோட பதவியும் சேர்த்து இவர் கொடுப்பாங்க கூடுதல் பொறுப்புன்னு. அந்த மாதிரி கூடுதல் பொறுப்பு, மாவட்ட செயலராக இருப்பார், எம்எல்ஏவாக இருப்பார், அந்த மாதிரி கூடுதல் பொறுப்புகளை வாங்கக்கூடிய சக்தி பலம் இவர்களுக்கு தனுசு ராசிக்கு உண்டு. அவ்வளோ சிறப்பான ஒரு தனுசு ராசிக்கு இந்த மாதத்தில் சிறப்பான ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். இப்போ அதே மாதிரி எலெக்ஷன் வர நேரம் தனுசு ராசியில் இருப்பவங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு, அவர் எதிர்பார்க்கக்கூடிய கூட்டங்களோ, அவர் எதிர்பார்க்கக்கூடிய வாக்குகளோ, அவர் எதிர்பார்க்கக்கூடிய செலவுகளோ, அதுக்கு உண்டான சூழலோ, வெற்றி முகமோ தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு.
அவர் எதை செய்கிறாங்களோ, வியாபாரத்தில் இருந்தாலும் வச்சுக்க வியாபாரம் நல்லாயிருக்கும். அதுக்காக எல்லாருமே நான் கம்பெனி வச்சுருப்பாங்க, நிறுவனம் வச்சுருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சாதாரண ஒரு டீ கடை வச்சுருந்தா கூட சரி, பத்து லிட்டர் பால் வச்சா அன்றைக்கி இருபது லிட்டர் ஓடும். அஞ்சு பாக்கெட் சிகரெட் விற்றாங்களா பதினஞ்சு பாக்கெட் சிகரெட் விற்பாங்க. அந்த மாதிரி அந்தந்த துறையில் அவங்களுடைய ஜாதகப்படி என்ன செய்கிறாங்களோ அதில் பல மடங்குகள் ஈட்டக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அந்த மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இவர்கள்லாம் வந்து தெய்வ பக்தியும் ஜாஸ்தி உண்டு. கரெக்டாக அந்த ஒரு நாளைக்கு இந்தந்த கோயிலுக்கு போகணும் முடிவு பண்ணுவாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. வருஷத்துக்கு இந்தந்த கோயிலுக்கு போகணும், மாதம் ஆனால் இந்த கோயிலுக்கு போகணும், தினசரி இந்தந்த கோயிலுக்கு போகணும், அந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. கெட்டிக்காரர்கள் அவர்கள் அதிகமாக பேசினாலும் பேசாட்டாலும் அவர்கள் சாதித்து விடுவார்கள். அந்த மாதிரி தனபாக்கியங்கள் அவருக்கு நல்ல பொருள் சேர்றதுக்கும் பணங்கள் கொழிக்கிறதுக்கும் அவர் கேட்ட இடத்துலேருந்து வருவதற்கான அனைத்தும் அவர்கள் எதிர்பார்க்கிற இலக்கை அடைவதற்கு எல்லாம் வல்லமை படைத்தவர்களும் அவர்களுடன் இருப்பார்கள். என்னென்னா எல்லாத்தையும் நேரடி கண்ட்ரோலில் கொண்டு வரணும். எதாக இருந்தாலும் யாராவது முழுமையாக நம்பி ஒரு வேலையை செய்யக்கூடாது. அது ஒன்று தானே தவிர அவர்கிட்ட சொல்லிவிட்டு ஒரு நம்ம மறுபடியும் அவர் பதிவு பண்ண கடைசி ஒரு ஃபைனல் டச்சு இவர்கிட்ட வரணும். அந்த மாதிரி பண்ணான்னா சில ஏமாற்றங்கள் இருக்காது. மற்றபடி தனுசு ராசியில் இந்த பங்குனி மாதத்தில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ராசி. பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் மதிப்பெண்கள், இல்லத்தரசிகளாக இருந்தால் தேவைகள் பூர்த்தி ஆகிடும், வர்த்தகத்தில் இருந்தாலும் வியாபாரம் நல்லாயிருக்கும், உத்தியோகத்தில் இருந்தால் பாராட்டும் ப்ரொமோஷனும் இன்சென்டிவும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அர்த்தம் கிடைக்கும், நிறுவனத்தில் நல்ல பேர் கிடைக்கும். பெரும்பாலும் வெளிநாடுகள் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா கிடைக்கும். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு மூணு சனி, தனுசு மகரம் கும்பம், மூணாம் இடத்த சனி இருந்தால் அவ்வளோ பலம், நல்லா சரீர பலமும் இருக்கும், புத்தி பலமும் இருக்கும். அதனால் வெளிநாடுகளுக்கு சென்று சில வர்த்தக ரீதியாகவோ வியாபார ரீதியாக சென்று வரக்கூடியது, அயல் நாட்டு சம்மந்தப்பட்டவங்களுக்கு வர்த்தக ரீதியாக நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெரும்பாலும் அதர் காஸ்ட் சேர்ந்தவங்க நமக்கு நல்ல பலனை கொடுப்பாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இந்த பங்குனி மாதத்தில் இருக்குது. திரும்ப சொல்லும்போது பன்னெண்டு ராசிகள்லேயே தனுசு ராசி தான் அமோகமாக இருக்குது இல்லையா? அதனால் இந்த பங்குனி மாதத்தில் அது யாராக இருந்தாலும் அவர்களுடைய ஜாதக சுய ஜாதகப்படி பார்க்கணுங்கிறது ரெண்டாவது பட்சம். இதுவே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். கோச்சார் ரீதியான உள்ள கிரகங்கள்லாம் அவருக்கு சாதகமாக இருப்பதால் அவருக்கு வெற்றி மீது வெற்றி கொட்டும். குறிப்பாக அரசியல் இருப்பவர்களுக்கு நல்ல வெற்றி வாகை சூடுவார்கள். அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கக்கூடியவராக இருப்பார்கள். எல்லா பலமும் நிறைந்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் இந்த பங்குனி மாதத்தில். அதனால் அவர்களுக்கு பரிகாரங்கிறது பெருசாக இந்த மாதிரி அவர்களே தனுசு ராசியில் பிறந்தவர்கள் குறிப்பாக தினசரி இந்த கோயிலுக்கு போகணும்னு வச்சுருப்பாங்க, மாதத்துக்கு ஒரு கோயிலுக்கு போகணும்னு வச்சுருப்பாங்க. அந்த சிஸ்டத்தை அப்படியே ஃபாலோ பண்ணாலே போதும்.
ஜாதக ரீதியாக உங்களுக்கு பாருங்கள், ஸ்பெசிஃபிக்காக அதுன்னு சொல்ல தேவையில்லை. அவர்கள் தெய்வபக்தி உள்ளவர்கள் தான். அவர்கள் எந்த வழிபாடு செய்கிறார்களோ அதை அப்படியே தொடர்ந்து செய்தாலே போதும் அப்படிங்கிறது தான் இந்த பங்குனி மாதனுடைய பலன். இந்த பங்குனி மாதத்தில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்லதை செய்யும், நல்லதே நடக்கும், ஆனந்தமான வாழ்வு உண்டாகும் என்பதிலே மாற்றமில்லை. சுபம்.